ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஐப்பசி திருவோணம். திருவோண நட்சத்திரமே எம்பெருமானுக்கு மிக பிடித்தமான நட்சத்திரம் போலும். வாமன அவதாரம் இந்த திருவோண நட்சத்திரத்தில் தான் நிகழ்ந்தது. இந்த ஐப்பசி திருவோணத்தில் வரதராஜன் காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய தேவப்பெருமாள் அவதாரம் செய்தார். இல்லையே அஸ்தமாச்சே அப்படின்னு சித்திரை அஸ்தமாச்சேன்னு கேட்கக்கூடும். அதே வரதன் ஐப்பசி திருவோணத்திலே அவதாரம் பண்ணினார் பிள்ளை லோகாச்சாரியாராக. எப்படி தேவப்பெருமாள் எம்பெருமானாரை உடையவரை ராமானுசனை திருவரங்கத்துக்கு அனுப்பினார், அதன்தான் தியாகராஜன் அப்படின்னு வரதனை சொல்கிறோம். அப்படிப்பட்ட அந்த தியாகராஜனான வரதராஜன் பிள்ளைலோகாச்சாரியாராக அவதாரம் பண்ணி அந்த நம்பெருமாளையே காத்து கொடுத்தார். பிள்ளைலோகாச்சாரியாராக அவதாரம் செய்தபோது அந்நியர்களின் படையெடுப்பு, அந்த அந்நிய படையெடுப்பு வரது, நம்பெருமாளை ஏதாவது பண்ணிட போறான்னு மூலமூர்த்திக்கு கல் திரையிட்டு உற்சவமூர்த்தியை ஏழை பண்ணிட்டு ஜோதிஷ்குடியில் போய் எப்படியெல்லாம் காப்பாற்றினார் அப்படிங்கிறது யதீந்திர பிரவண பிரபாவம்ன்ற வரலாற்று நூல் நமக்கு அதி அற்புதமாக காட்டுகின்றது. சரி, அதற்காக வரதனின் அவதாரம்னு சொல்ல முடியுமான்னா அதற்குண்டான வரலாற்று சான்று நம்மிடம் உள்ளது. மணப்பாக்கத்து நம்பி அப்படிங்கிறவர் சத்விஷயங்கள்லாம் வரதனிடம் தேவப்பெருமாளிடம் கேட்டு வந்தார். எனது தேவப்பெருமாள்கிட்ட கேட்டு வந்தார். ஆம், பேசக்கூடிய பெருமான் எமது வரதன். வரதன் பேசுவார் எல்லார் கூடயும், எல்லாருக்கும் தெரிஞ்சது. திருக்கச்சி நம்பிகளிடம் உரையாடினான். அந்த மாதிரி இந்த மணப்பாக்கத்து நம்பிக்கும் நிறைய சத்விஷயங்கள் வைணவத்தை பற்றி சொல்லிட்டு இருக்கார். சொல்லிகிட்டே இருக்கும்போது கொஞ்ச நாள் கழிச்சு, நீ வா ஸ்ரீரங்கத்துக்கு வா, அங்கே நான் சொல்கிறேன் அப்படிங்கிறார். மணப்பாக்கத்தை நம்பி ஸ்ரீரங்கத்துக்கு போகிறார். அங்கே போனால் பிள்ளைலோகாச்சாரியார் உரை உபன்யாசம் பண்ணிட்டு இருக்கார். அங்கே என்ன விட்டாரோ அங்கேருந்து தொடர்ச்சியாக அப்படியே சொல்லிட்டு இருக்கார். அங்கே என்னெல்லாம் கேட்டாரோ வரதன் கிட்ட அங்கே வந்து இங்கே கேட்டுட்டு இருக்கார். யார்? பிள்ளைலோகாச்சாரியாராக. நீர்தான் அவரா அப்படின்னு இந்த மணப்பாக்கத்து நம்பி கேட்ட ஆமாம் அப்படின்னு சொன்னாராம். அது மட்டும் இல்லை, இன்னொரு வரலாற்று சான்றும் உள்ளது. ஜோதிஷ்குடியில் பிள்ளை லோகாச்சாரியார் எழுந்தருளி இருக்கின்றார். அப்போது நாலூர் பிள்ளையிடம் திருவாய்மொழி பிள்ளைக்கு நல்ல உபதேசங்கள்லாம் பண்ணணும் அப்படிங்கிறார். திருவாய்மொழி பிள்ளை சுவாமி மணவாள மாமுனிகளுடைய ஆச்சாரியன். அவருக்கு உபதேசிக்கணும்னு சொல்லியிருக்கார். அவர் காஞ்சிபுரத்தில் தேவப்பெருமாளை சேவிக்க இவா ரெண்டு பேரும் வரும்போது பெருமானே கேட்கின்றான் நாலூர் பிள்ளையிடம், இந்த மாதிரி ஜோதிஷ்குடியில் நான் சொன்னேனே அதை செய்கிறியா அப்படின்னு. இதை கொண்டுதான் தேவப்பெருமாளே பிள்ளைலோகாச்சாரியாராக அவதாரம் செய்தார்னு நமக்கு புறப்படுகிறது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.